வணக்கம் சாய்ராம். ஸோ பயங்கர எமோஷ்னலாக இருக்கு எனக்கு, அண்ட் பயங்கர நர்வஸாகவும் இருக்கு. எங்கேயும் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை சுத்தமாக. என்னோட ஃபர்ஸ்ட் பாட்டு கட்சி சேர வந்தபோது நான் ஃபர்ஸ்ட் வந்த காலேஜ் இதுதான். ஸோ அண்ட் எனக்கு கடவுளோட பேர் வச்சிருக்காங்க, இந்த காலேஜுக்கும் அந்த கடவுளோட பேர் வச்சிருக்காங்க சாய்ராம். பேர்லயே பாதி இருக்குங்க, என் ஹார்ட் மட்டும் இங்கதான் இருக்கு இப்போ. So feel very special. And Dude பத்தி சொல்லணும்னா I think ஆசை கூட ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 2 டேஸ் முன்னாடி கீர்த்தி வந்தாரு ஸ்டுடியோக்கு. ஸோ கீர்த்தி வந்துட்டு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் என்டர் ஆகி ஸ்டுடியோக்குள்ள வந்து சும்மா பேசிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இந்த மனுஷனோட எப்படியோ ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அது படம் சொல்லும். ஸோ நான் பார்த்தோன்னே எனக்கு I was like such a good creator அப்படின்றது அந்த தெளிவுலேயே தெரிஞ்சிருச்சு. So thank you Keerthi, it was glad to work with you, such an honour to work with you. அது இதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும்.